ராகதேவன், இளையராஜா, இசைஞானி, இன்னும் எத்தனையோ சிறப்பான பட்டங்கள் கொடுத்தாலும் இளையராஜாவுக்கு தகும். தமிழக அரசின் சார்பில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழாவை நேற்று நடத்தி முடித்து விட்டார்கள். அதற்கு பிறகு அதில் எனக்கு என்ன ஒரு சின்ன ஒரு குறை இருந்ததுன்னா, ஒரு இசைஞானி, ஒரு ராகதேவன் சிம்பனி இசை அமைத்து உலக அளவில் பெரிய புகழ் பெற்றிருக்காரு. அவருடைய இசை விழாவுக்கு மற்ற இசைக்கலைஞர்கள், இசை அமைப்பாளர்கள் யாராவது வந்திருந்தார்களா? அனிருத் போன்றவர்கள், சந்தோஷ் நாராயணன் போன்றவர்கள், தேவா போன்றவர்கள், இந்த மாதிரி குறிப்பிடத்தகுந்த அவர் காலத்தில் சமமாக இருந்த அந்த இசைக்கலைஞர்கள்லாம் வந்திருந்தாங்களா, இசையமைப்பாளர்கள் வந்திருந்தாங்களான்னு பார்த்தா அது கொஞ்சம் எனக்கு வருத்தமாக தான் இருந்தது. அவர்கள் வர வந்தாங்களா இல்லையான்னு தெரியலை. சரி, எதை பற்றியும் கவலை இல்லை. ஆனால் நேற்று ஹைலைட்டே வந்து என்னென்னா ரஜினிகாந்துடைய ஸ்பீச்சு தான். எங்கே போனாலும் ரஜினிகாந்த் வந்து தனக்குன்னு ஒரு மேடையை பிடிச்சிக்கிறார், தனக்குன்னு அந்த மேடையை தனக்கான மேடையை ஆக்கிக்கிறார். அதில் உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து ஒரு பாராட்டு விழா அவருடைய ஹேராம் படத்தில் இசைராஜா இசையமைத்த அந்த மெட்டில் பாட்டு பாடி வாழிய வாழியவேன்னு சொல்லி வாழ்த்திட்டார். அது ஒரு ஒரு இசைக்கலைஞனை ஒரு இசை கலைஞானி வாழ்த்தியது. அது அது ஒரு அரசவை புலவர்கள் வந்து எப்படி ஒரு நக்கீரர் வந்து ஒரு பாண்டியனை பாராட்டின மாதிரி இவர் ஒரு நக்கீரர், இசைராஜா இளையராஜா வந்து ஒரு பாண்டியர், அந்த மாதிரி ஒரு அமைப்பு இது இருந்தது. இவர் அவர் காலத்தில் நடந்ததையெல்லாம் சொல்லி அந்த மேடை கவர்ச்சின்னு இருக்குல்ல, அதை கவர்ந்துட்டார். ஒரு மேடை நாகரீகம்னு இருந்ததில்ல, அது இருந்ததான்னா அது இல்லை. ஒரு பாராட்டு விழாவில் வந்து இசைஞானியை எந்த அளவுக்கு உயர்த்தி பேசணுமோ அந்த அளவுக்கு உயர்த்தி பேசணுமே தவிர, உயர்வு நவிற்சி அணின்னு கூட சொல்லுவாங்க, அந்த மாதிரி கூட தண்ணி அடித்தோம். அவர் வந்து பெண்களை பற்றி கிசு கிசு அதிகமாக கேட்பார். இதெல்லாம் சுவையாகத்தான் இருந்தது. ஆனால் சுவையானது அதை அந்த விழாவில் சொல்லலாமாங்கிறது ஒரு இது இருக்குல்ல. இடம் பொருள் ஏவல் அறிந்து சொல்லணும்னு இருக்குல்ல. ஒரு பாராட்டு விழா, கல்யாண விழாவில் போய் மாப்பிள்ளை இத்தனை அக்கிரமம் பண்ணான், இத்தனை பேரை கற்பழித்தான், இத்தனை பேரை சைட் அடித்தான், இத்தனை பேரை தடவி பார்த்தான் அப்படின்னு க மாப்பிள்ளையை உயர்த்தி பேசுகிற மாதிரி இந்த மாதிரி சொன்னோம்னா அது நல்லா இருக்குமா? அதுதான் எனக்கு ஒரு சின்ன ஒரு கொஞ்சம் இடறியது. இளையராஜாவுக்கும் அவருக்கும் ரஜினிகாந்துக்கும் உள்ள தொடர்பு மிகப்பெரிய தொடர்பு. இவ்வளவுக்கும் இளையராஜாவுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்தது ரஜினிகாந்த் தான். அது ஒரு சம்பவம் நடந்தது தெரியுமா? அதாவது பாராட்டு விழா நடந்தது. அந்த பாராட்டு விழாவில் வந்து மணிரத்னம் கலந்துக்கிட்டார், கமல்ஹா இது நம்ம கே பாலச்சந்தர் கலந்துக்கிட்டார், இளையராஜா கலந்துக்கிட்டார், வைரமுத்து கலந்துக்கிட்டார். இந்த நாலு பேரும் மிகப்பெரிய அளவில் கலந்து ஒரு பாராட்டு விழா, அதாவது இசைஞானிக்கு ஒரு பாராட்டு விழா. அப்போ அந்த இசைஞானி என்ன சொன்னார்னா, நான் இல்லாமல் எந்த படமும் வெற்றி பெற்றதில்லை, நான் இசையமைத்த படங்கள் தான் சில்வர் ஜூப்ளி கொடுத்துருக்கு, ஆகவே என்னை இல்லாமல் என் நான் இல்லாமல் இசை இங்கே தமிழ் இசை சினிமா இசை இல்லை அப்படிங்கிற மாதிரி கருத்து வரும்படி பேசிட்டார். இது அங்கேருந்து பாலச்சந்திரன் நறுக்குன்னு குத்துச்சு. என்னடா அவர் இந்த மாதிரி சொல்கிறாரு, நான் அமைச்சாதான் சில்வர் ஜூப்ளி, நான் அமைக்கலைன்னா சில்வர் ஜூப்ளி இல்லை அப்படிங்கிற மாதிரினா இங்கே கதையாக்கத்துக்கோ அல்லது நடிப்புக்கோ முக்கியத்துவம் கொடுக்காம எல்லாவற்றையுமே இவரே ஆக்கிரமிச்ச மாதிரில பேசுகிறாரு அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு உறுத்தல், அது மிகப்பெரிய உறுத்தலாக சக கலைஞர்கள் மத்தியிலையும் உருவாச்சு. அப்போ தான் வைரமுத்து, கவி கவி பேரரசு வைரமுத்து, பாலச்சந்தர், மணிரத்னம் இவங்கெல்லாம் சேர்ந்து இன்னும் ஒரு புது ஆளை தேடணும்னு இருக்க மேலத்தில் தான் ராஜீவ் மேனன், ஒளிப்பதிவாளர் ராஜீவ் மேனன் என்ன பண்ணாருன்னா, அவர் அவருடைய இஸ் இந்த விளம்பர படங்களுக்கெல்லாம் இந்த நம்ம ர ரகுமானை வச்சு தான் இது பண்ணி, திலீப்னு பேர் அப்போ, திலீப்பை வச்சு தான் மியூசிக் போட்டுட்டு இருந்தார். இந்த மாதிரி ஒரு பையன் இருக்கான், நல்ல பையன், நல்லா எனக்கெல்லாம் ஜிங்கிள்ஸ் போடுறான், நல்லா இருக்குது, நீங்கள் வேணால் ஒன்று ட்ரை பண்ணுங்களேன் அப்படின்ன உடனே அப்போ தான் ட்ரை பண்ணாங்க. அந்த நேரத்தில் இளையராஜாவை பகைத்து கொள்ள விரும்பாத பாடகர்கள் பாடகிகள் வந்து இந்த ரகுமான் இதில் பாடுறதுக்கு பயந்தாங்க. எதனால் இவருக்கு பாடணும்னு சொன்னால் அது அங்கே வாய்ப்புகள் நமக்கு அவருக்கு மறுக்கப்படுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. அதனால் என்ன பண்ணாருன்னா, ரகுமான் வந்து அந்த ட்ராக்கர்ஸ் இருக்காங்கல்ல, இந்த ட்ராக் பாடினாங்கள அவங்கள வச்சு அந்த இதை முடித்தார். வெற்றிகரமாக இருந்தது அந்த வீழ்ச்சி. அதன் பிறகு இளையராஜானால் எந்திரிக்க முடியலை, அது உண்மை. ரகுமான் வந்தார். ரகுமான் வந்து இப்படி ச மற்ற கலைஞர்கள்லாம், மற்ற இசைக்கலைஞர்கள்லாம் வளர ஆரம்பித்தாங்க. இது ஒரு தேய் தேய்மானமாக தான் இருந்தது. அது அவரே சொன்னார், ரஜ ரஜினியே சொன்னார், உங்களுடைய வீழ்ச்சிக்கு நானும் ஒரு காரணமாக இருந்தேங்கிற ஒரு மறைமுகமாக சொன்னார். ஆக இந்த விழா வந்து ஒரு மிகப்பெரிய விழா, நல்லா இருந்தது. சில உண்மைகளையும் சொல்லிட்டு போச்சு அப்படிங்கிற வகையில் நம்ம பெருமைப்பட்டுக்கணுமே தவிர, இது குற்றம்னு சொல்ல, குற்றம்தான், குற்றம்னு ஏன் பார்க்கணும்? ஒரு பாராட்டு விழா, மிகப்பெரிய பாராட்டு விழா நடந்திருக்கு தமிழக அரசு சார்பில், அதை போய் நம்ம குறை சொல்லிக்கிட்டு இருப்பானே? பாராட்டுவோம், நம்மளும் பாராட்டிட்டு போவோம். ஆனால் உண்மைங்கிறத எதுவும் மறக்க முடியாதுல்ல, எதையுமே மறைக்க முடியாதுல்ல. இளையராஜா வந்து அவர் தண்ணி அடிச்சுட்டு பீர் அடிச்சுட்டு சினிமா கலைஞர், அது ஹீரோயின்ஸை பற்றி கிசு கிசு கேட்பார். மூணு மணி வரையும் விடிய விடிய ஒரு அரை பாட்டில் பீருக்கு ஆடினாருங்கிறதெல்லாம் புகழுக்குரியதாக இருந்தா இல்லை, உண்மைதான், உண்மை சம்பவம். ஆனால் அது புகழுக்குரியதா, அதை சொல்லி ஆகணுமா அந்த இடத்துல? அது அது சின்ன உறுத்தல் தான். மற்றபடி நாளைக்கு பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.